நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கிடுவோம். bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தொழில் ரீதியாகவும் அடுத்து உத்தியோகம் ரீதியாகவும் வேலைக்கு போறவங்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தாண்டி எல்லாருக்குமே எல்லாருமே நிறைய பேர்கள் ஒரே ராசி அன்பர்களா இருப்பாங்க. அந்த ராசி அன்பர்கள்ல நிறைய பேர் நல்லா இருப்பாங்க, நிறைய பேர் ஒரு அஹ் தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருப்பாங்க. இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய தருணத்துல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பொதுவாக ஒவ்வொரு ராசி அன்பர்களும் வணங்க வேண்டிய தெய்வங்கள், செல்ல வேண்டிய கோயில்கள், அடுத்து பாத்தீங்கன்னா வீட்டுல எவ்வளவு எளிதா நம்ம தெய்வ வழிபாடு பண்ணுனா நமக்கு தேவையான பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா நமக்கு அப்பப்போ சில பிரச்சனைகள் புதிதாக புதிதாக தோன்றும். அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளுக்கு நம்மளுக்கு இம்மிடியட் ரிலீஃப்ன்றது நமக்கு எந்த தெய்வம் கொடுக்க போகுது அப்படின்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சிம்ம ராசி என்பர்கள் தொடக்க காலத்திலேயே சில அதிகப்படியான பிரச்சனைகளை அனுபவிக்க கூட ஒரு நேரமாக தான் இருக்கு. அதிகப்படியான பிரச்சனைகளை விட மனக்குழப்பங்கள் இந்த ஆண்டின் மே மாதத்திலிருந்து உங்களுக்கு அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல சில பேர் நிறைய பேர் வேலையை விட்டு வேலையை கேட்க முடியாம, அதாவது வேலைக்கு உங்களுக்கு ஆஹ் வாய்ப்புகள் கிடைக்காம தவிச்சிட்டு இருக்கிறீங்க. நிறைய பேர் தொழிலை விடவா இல்ல வேலைக்கு போகவான்ற மாதிரியான இரண்டு நிலையில தவிச்சிட்டு இருக்கிறீங்க. இப்படி இருக்கக்கூடிய சிம்ம ராசி என்பர்களுக்கு உடனடி தீர்வாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நீங்க பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர்களுக்கு கற்பக விநாயகருக்கு நீங்க ஒரு வேண்டுதல் பிரார்த்தனைகள் வச்சுக்கோங்க. அந்த பிள்ளையார்பட்டிக்கு போய் நீங்க ஒரு பிரார்த்தனையை நீங்க செய்யும் போது அங்க போய் நாலு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. எந்த அளவுக்கு அந்த பிள்ளையார் மீது நீங்க பற்று வச்சு, அதாவது பிள்ளையார் தான் நமக்கு எல்லாமே, அதுவும் பிள்ளையார்பட்டி விநாயகர் தான் நமக்கு எல்லாமே அப்படின்ற மாதிரியாக அந்த கற்பக விநாயகர் கோயிலுக்கு சென்று உங்களுடைய பிரார்த்தனைகளை அந்த தீபம் மூலமாக அந்த விநாயகருக்கு சொ கொண்டு செல்லும் போது நூறு சதவீதம் இட அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு முழுமையாக தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த சிம்ம ராசி அன்பர்கள் அடுத்த கட்ட ஒரு ஆஹ் பிரார்த்தனையாக நீங்க செல்லக்கூடிய தெய்வம் பாத்தீங்கன்னா உக்ர தெய்வங்களை வழிபாடு பண்ணணும். ஏன்னா திருமணத்திலையும் சரி, வேலையின் காரணமாக திருமண உறவுல மனக்கசப்பு வரும். அடுத்து பாத்தீங்கன்னா தொழிலின் காரணமாக குடும்ப பிரிவுகள் அதிகமாக கடந்த காலத்திலேயே இருக்கு. இதன் மூலமாக இதுல இருந்து நிவர்த்தி அடைவதற்கு இந்த சிம்மராசி அன்பர்கள் உக்ர தெய்வமான காளியை வழிபாடு பண்ணணும், லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு பண்ணணும். இது தவிர நாங்க வீட்டுல இந்தந்த பிரார்த்தனை கோயிலுக்கெல்லாம் நீங்க போய் விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணணும். இது தவிர வீட்டுல நாங்க என்ன பண்ணணும், வீட்டுல எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுனா எங்களுக்கு மிக அதிகப்படியான ஒரு மாற்றங்கள் வரும் அப்படின்னு கேக்குறவங்களுக்கு வீட்டுல சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு ஒரு அருகம்புல் மாலை போடுங்க. இது வந்து கம்பல்சரி இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. எந்த ஒரு மாதமும் நீங்க இதை தவற விட்டுறவே கூடாது. இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பனிரெண்டு மாதங்களும் இந்த சங்கடகர சதுர்த்திக்கு வீட்டுல இருக்கக்கூடிய அந்த விநாயகர் படத்துக்கு ஒரு அருகம்புல் மாலை போட்டாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும். மேற்கு சொன்ன எல்லா பிரார்த்தனைகளையும் நீங்க இடைவிடாது பண்ணி உங்களுக்கு தேவையான வளர்ச்சிகளை ஒரு நிரந்தர தீர்வாக ஆக்கிக் கொள்வதற்கு உங்களுக்கு இந்த தெய்வ வழிபாடு உறுதுணையாக இருக்கும். உங்களுடைய உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.